மேடம் வணக்கம் மேடம். சாப்பாடுலாம் சாப்பிட்டுட்டீங்களா? மெஹந்தி ஆரம்பிக்கலாமா மேடம்? ஆ போட்டுக்கலாம். சரிங்க மேடம், உட்காருங்க, போட்டு வரேன்.
வாவ், நல்லா போட்டிருக்காங்க. அத்தை சின்ன வாவ், நல்லா இருக்கு, நல்ல டிசைன் சூப்பரா இருக்குல்ல?
ஆ ரொம்ப தேங்க்ஸ்க்கா, நல்லா போட்டிருக்கீங்க.
அடே அப்பா, ரொம்ப அழகா இருக்கு மெஹந்தி போட்டது. ஏ சந்தியா குட்டி, உன் கை காலுக்கு ரொம்ப அழகா இருக்கே. எடி எவ்வளவு ரூபாடியே?
வணக்கம் மேம். இது போடுறதுக்கு வந்து 500 தான் மேம். உங்களுக்கு எதுவும் ஃபோன்மா மேம்?
அடே அப்பா, 500 ஆம்ல, 500. ஏ பாவியோல, 500 வாங்குறிய? 500 நல்லா தான் போட்டிருக்கா, 500 கேட்கறா. ச்சே, இவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டுட்டு 500 ரூபா வாங்குறான். 500 ரூபா அந்த பொம்பளை என்ன மெஹந்தி படிச்சிருக்காளுவ? இவ்வளவு டிசைன் எல்லாம் வச்சு போட்டு நல்லா போட்டு 1000 ரூபா கேட்கானா 500 ரூபா கேட்டு வராளுவ. ச்சே, இந்த பொம்பளை என்ன படிச்சிருக்கு? இவ்வளவு கஷ்டப்பட்டு போட்டுட்டு 500 ரூபா வாங்குறதுக்கு இந்த பொம்பளை. இது நான் அந்த 1000 ரூபா எப்படி சுட்டிருப்பேன்? ச்சே, நம்ம போட்டு நான் நாலு கோலத்தை வரைஞ்சு விட்டு எப்படி 600 ரூபா சுட்டும் பார்த்தேன். இது கூட இந்த பொம்பளை அழைச்சிட்டு வந்துடுறேன். இந்த சின்ன பொண்ணு பியாதியில போவேன். இப்ப பாரு இந்த சின்ன பொண்ணு என்ன பண்றேன். என்ன சின்ன பொண்ணு, அவங்க வந்து 500 ரூபான்னு சொல்றவ. நல்லபடியே இந்த இழுத்து இழுத்து பேசுறதை என்கிட்ட வச்சுக்காதீங்க, கொஞ்சம் நிறுத்துங்க, நார்மலா பேசுங்க. இந்த இழுத்து இழுத்து பேசிக்கிறீங்கன்னா வச்சுங்க டென்ஷன் ஆயிருவேன். இப்ப என்ன செய்தி சொல்ல வரீங்க சொல்லுங்க அது முதல்ல. இல்ல சின்ன பொண்ணு, 500 ரூபா சொன்னோம்ல, அதான் 200 ரூபா உனக்கு, 300 ரூபா உங்களுக்கு, அது நான் தான் கேட்க வந்தேன். நாலுமுடி மரியாதை பேசுங்க, அங்கிட்டு இங்கிட்டு தொங்குற நாலுமுடி பிச்சு ஆஞ்சி எடுத்து போய் பாத்துக்கங்க. சும்மா சின்ன சின்ன பொண்ணு, சும்மா சின்ன, ஏன் அப்படி கோச்சிக்கிறேன்? நாலுமுடி கொஞ்சம் நெசமா தான் என்கிட்ட சொல்லி பாருங்களேன், அப்படியே ஆஞ்சி எடுத்து போட முடியலாம். பேதி எடுத்தவ 600 ரூபா 500 ரூபா கிடைச்சிருக்கும். உதா பண்ணிட்டு என்ன வரத்து வரா பத்தியா? இருக்கட்டும் இருக்கட்டும் பாத்துக்கோ. வாமா நாலுமுடி, எப்போ வந்த? ஏம்மா மெகந்தி எதுவும் போட்டுக்கிறேன்னு போட்டுக்கங்க. அதுக்கு அம்மா நாலுமுடி இப்படி வச்சிருக்க முஞ்ச சின்ன பொண்ணு தாமா அழைச்சிட்டு வந்தா சரி நல்ல மெகந்தி படிச்சிருக்கேன்னு சொன்னோன்னே அதனால தான் சரின்னு போட்டோம். என்னம்மா ஏமா முஞ்ச உம்முன்னு வச்சிருக்க, போட்டுக்கம்மா போட்டுக்க, நான் ரூபா கொடுக்குறேன். அக்கா அதெல்லாம் இல்லக்கா, எனக்கு ஒன்று மெகந்தி வேண்டாம். நானா நிச்சயதார்த்த பொண்ணு, நிச்சயதார்த்த பொண்ணு போட்டா போதுங்கக்கா. சரி மச்சா தலை இருமா வாரேன். எம்மாடி எம்மாடி மெகந்தி போடுற பொண்ணு எவ்வளவு ரூபாமா?
அக்கா 500 ரூபா கொடுங்க போதும்.
சரிடாமா சரிடாமா, 500 ரூபா தானே இந்த வாரம் தான். மடி சின்ன பொண்ணு இந்தாம்மா கொடுக்குறியாமா இல்லை நான் கொடுக்கவாமா? அக்கா இதுல என்ன இருக்கு, நீங்களே கொடுத்துருங்கக்கா, 500 ரூபாய் தானே கொடுத்துருங்க. இப்பதான் ஒரு 4 மணி 7:30 இழுத்துச்சு. நான் 300 ரூபா உங்களுக்கு, 200 ரூபா எனக்குன்னு. ஏன்க்கா நீ ஸ்ட்ரைட்டா அவங்கள்ட்டே கொடுத்துருங்க, எதுக்கு? என்ன 4 மணி இது? சரி முதல்ல அந்த பொண்ணுகிட்ட பணத்தை கொடுத்து போச்சிடணும். இவ்வளோ நடிக்கிற நாடகத்தை பார்த்து அந்த பொண்ணு அசிங்கமா நினைச்சுக்கணும்.
ஆ ஓகேக்கா, 500 கரெக்டாக இருக்கு. சரிக்கா, நான் கிளம்புறேன்க்கா.
நல்லதுடாமா நல்லது, வா போயிட்டு வா.
அக்கா என்னோட விசிட்டிங் கார்டு வந்து சின்ன பொண்ணு வச்சிருக்காங்க, அவங்க கிட்ட வாங்கிக்கிடுங்க. வேணா எக்ஸ்ட்ரா ஒன்று தரவாக்கா?
இல்லடாமா சின்ன பொண்ணு கிட்ட தானே இருக்கு, நான் வேணும் ஏதாச்சும் ஒண்ணுனா கால் பண்ணிக்கிறேன், நீங்க கிளம்பு.
அப்புறம் அக்கா மேக்கப் வந்து போடணும்னா எனக்கு கால் பண்ணுங்க. சின்ன பொண்ணு அந்த அக்கா கிட்ட இருக்கு, கண்டிப்பாக கால் பண்ணுங்கக்கா. கண்டிப்பாக அமௌண்ட்டெல்லாம் எதுவும் பற்றி கவலைப்படாதீங்க, நான் கம்மி பண்ணி போட்டுக்கிறேன்.
ஆ சரிடாமா சரிடாமா, கண்டிப்பா உன்னை தான் கூப்பிடுவோம். சரிடாமா.
அப்புறம் அக்கா என்கேஜ்மெண்ட்டுக்கு எதுவும் மேக்கப் போடுறீங்களா இல்லை சிம்பிளாக பண்ணுறீங்களா? மேக்கப் போடுற மாதிரி எதுவும் நகை எதுவும் வேணும்னா கண்டிப்பாக என்னை கூப்பிடுங்கக்கா. கண்டிப்பாக நான் அதுக்கு ஏற்றாப்புல எல்லாமே கரெக்டாக கொண்டு வந்துடுவேன்க்கா.
ஓகேடாமா, எதா இருந்தாலும் நான் உன்னையே கூப்பிடுறேம்மா.
ஆ சரிக்கா, நான் வரேன்க்கா, பாய். ஆ சின்ன பொண்ணக்கா, பாய்க்கா.
அம்மாடி நாலுடி வாமா, ஏதாச்சும் சாப்பிட்றியா? காப்பி ஊத்தி குடிக்கிறியா? ஏமா மூஞ்சி அப்படி வச்சிருக்க? ஏன் அதை சின்ன பொண்ணு தான் பார்த்து அழைச்சிட்டு வந்தா நல்லா போடுவோம் அப்படின்னு. சரி விடுமா பாத்துக்கலாம்.
அக்கா இதுல என்ன இருக்கு? யார் போட்டானா? நான் போட்டானா அவங்க போட்டானாக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல. சரிக்கா நான் கிளம்புறேன்.
என்ன பண்ணி கோச்சிட்டு போவா அப்படி சின்ன பொண்ணு? என்ன சின்ன பொண்ணு?
கோச்சிக்கிட்டு எங்க போயிட போகுது இந்த 4 முடி? இப்போ கொஞ்ச நேரம் சென்று சாயங்காலம் போல பாருங்க, ராணிக்கா ராணிக்கான்ட்டு வந்து நிற்கும். வீடுங்க, பாத்துக்கலாம். சரிக்கா, நானும் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு என் மாமியா பாட்டா நேரங்க என்ன பாடுபட்டு இருக்கோ. சரி, நான் கிளம்புறேன்க்கா. சரிம்மா சரிம்மா, கிளம்புமா. சரி, சாயங்காலம் போல வரீங்களா? இக்க நான் சாயங்காலம் போல வந்துடுறேன்க்கா, இப்போ கிளம்புறேன். மடி, நல்லா காய வச்சுக்கிடி. நான் தூங்குறனாலும் போய் தூங்கு, இல்லை இப்படியே உட்காந்து டிவி பார்க்குறனாலும் பாருடி, எனக்கு அடுப்படியில் வேலை இருக்கு.
சரிம்மா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். என்ன வெளியில இவ்வளோ மழையா இருக்கு, இடி மின்னல், எப்பா பயமா இருக்கு. அப்பா, இந்த மழை சாரலுக்கு அதுக்கு எவ்வளோ குளிரா இருக்கு. நமக்கு வேற தூக்கமே வர மாட்டுதே. ஏதாச்சும் சூடா சாப்பிட்டா தேவலான்னு இருக்கு. அம்மாவை கூப்பிடுவோமா? கூப்பிட்டு கேட்போமா? திட்டுவாங்களே. இருக்கட்டும், பரவாயில்ல, அம்மாவை கூப்பிடுவோம்.
மடி சந்தியா, மடி மடி, காப்பி எதுக்கு கொண்டு வரவடா?
அடே அம்மா, இப்பதான் நினைச்சா அதுக்குள்ள அம்மாவே கேட்டுட்டாங்க. அம்மா கொண்டு வாங்க. அம்மா, என்னம்மா இவ்வளோ மழை பெய்யுது?
ஆமாம்மா, ஒரே மழையா இருக்குடா. சரிடா மக்கா, கொஞ்சோண்டு உளுந்து ஊற வச்சிருக்கேம்மா, அதை அரைச்சி ரெண்டு வடை ஒன்று சுட்டு தரவாமா, திங்கிறியா?
வடையம்மா, சரி சரி. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறேன், கொண்டு வாங்க.
மக்கா, தூங்கிறாத, அம்மா வருவேன்.
சரி சரிம்மா, நீங்கள் போயிட்டு வாங்க.
அடுத்த மாசம் கல்யாணமா இருக்கும். பாவம் அக்கா, அங்க போயிட்டா யார் செஞ்சு கொடுப்பா? இங்க இருக்கிற வரைக்கும் இன்னும் கொஞ்ச நாள் தான் இங்க இருப்பா. அது வரைக்கும் நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கணும்.
என் செல்ல குட்டி சாரியில் எவ்வளோ அழகாக இருக்கா பாரேன். எப்பா, பார்த்து 2 நாளாயிட்டு இவளை தனியாக மீட் பண்ண முடியல, சரியாக பேசவும் முடியல. என்கேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் திங்ஸ் வாங்கின அவசரத்தில் இவள்கிட்ட பேசவே முடியல. இன்னைக்கு எப்படியாச்சும் இவகிட்ட ஐஸ்கிரீம் வாங்காமல் போகக்கூடாது.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது, காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ பிடித்தால் உயிர்களின் கனவுகள் கலைவதில்லை. ஊர்களில் தீ பிடித்தால் காதல்.
என்ன மாமா சவுண்டு மாதிரி கேட்குது? அவங்க எங்க இங்க? மாமா, ஏங்க நீங்க எங்க இங்கயா? ஏங்க எப்படி வந்தீங்க? வெளியில மழை பெய்யுது, அம்மாலாம் இருக்காங்கங்க, இன்னும் தூங்கல. எப்படிங்க வந்தீங்க?
ஐயோ, என் பொண்டாட்டியை பார்க்க வந்தா எப்படி வந்தீங்க ஏது வந்தீங்கன்னு ஏன்டி கேட்குற? வந்த எனக்கு ஆசையாக ஏதாச்சும் கொடுக்கலாம்ல, இப்படி வந்தேன் ஏது வந்தேன்னு. ஐயோ குல்ஃபி, இப்போ பாரு நீ என்ன பண்ணுறன்னு. 2 நாளாக ஏங்கி போயிருக்கேன். நீ வந்து எப்படி வந்த ஏது வந்தேன்னு கேட்டுட்டு இருக்க. இங்க கிட்ட வாடி.
ஐயோ மாமா வேண்டாம், அம்மாலாம் இருக்காங்க, கிட்ட வர முடியாது. நீங்க போங்க, கிட்ட வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும்.
சொன்னா நீ கேட்க மாட்ட. இப்போ பாரு நீ என்ன பண்ணுறன்னு.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது ஒரு விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ பிடித்தால் அதன் கனவுகள்.
வேண்டாம்மா, ஒன்றும் செய்யாதீங்க. ஏங்க, மேரேஜ் முடிச்சு பார்த்துக்கலாம், இப்போதைக்கு விடுங்க.
ஏண்டி, நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட? என்ன குழந்தையா கேட்டேன்? ஏடி, ஒரே ஒரு கிஸ் தானே கேட்டேன். ஏன்டி இப்படி பண்ணுற? நீ ஒன்றும் ரொம்ப பயப்படாத. நான் கிஸ் பண்ணுறதுக்கு தான் தூக்குனேன், மற்றபடி வேற எதுக்கு தூக்கல, சரியா? நீ ரொம்ப பயப்படாத. அதை விட இதெல்லாம் ரொம்ப நாள் கனவுடி, உன்னை இப்படியெல்லாம் தூக்கணும் அப்படின்ட்டு. ஏண்டி புரிஞ்சிக்க மாட்ற செல்ல குட்டி?
போதும், வீட்டுக்குன்னு சொல்கிறேன்ல.
என்னம்மா, எப்படி இருந்துச்சு? ம்?
சி, போங்க மாமா, நீங்கள் ரொம்ப மோசம். போம்மா, வர வர என்ன இப்படி பண்ணுறீங்க?
என்ன இதுக்கே இப்படி சொல்கிற? இந்த மேரேஜ் முடிஞ்சு பாரு, என் செல்ல குட்டியை நான் எப்படி பார்த்துக்க போறேன்னு.
ஆ, இப்படி தான் சொல்லுவீங்க. மேரேஜ் எல்லாம் முடிஞ்சு கொஞ்ச நாள் சென்று என் கூட சண்டை போட ஆரம்பிச்சிருவீங்க.
ஏய், நான் ஏண்டி உங்ககிட்ட சண்டை போடுறேன்? லூஸ் மாதிரி பேசாதடி.
சரி சரி, நான் சும்மா தான் சொன்னேன், ரொம்ப கோச்சிக்காதீங்க. சாரிடாம்மா. என்னங்க, ரொம்ப வெயிட்டாக இருக்கனா இல்லையா? இவ்வளோ நேரம் இப்படியே தூக்கி வச்சுக்க வரீங்க? சரி, பெட்டில் விடுங்க.
ஓ, பெட்டில் அப்படி சொல்ல வரியா நீ? ஆ? என்ன பெட்டில் கொண்டு வைக்கவா என்ன ஆசைப்படுறியா?
ஆ, ரொம்ப ஆசை தான். அடி வாங்க போறீங்க பார்த்தீங்க.
இல்லடி, சும்மா தான் சொன்னேன். ம், சரி, அடி அடி அடிடி. சரி, நான் கிஸ் பண்ணல, இப்போ எனக்கு திருப்பி கொடு. கொடுக்குறியா இல்லை நானே எடுத்துக்குவா?
ஆஹா, அதெல்லாம் வேண்டாம், இப்போதைக்கு போதும். நீங்கள் கொடுத்தது மட்டும் போதும். எனக்கெல்லாம் அதெல்லாம் கொடுக்க தெரியாது.
என்னடி, எப்படி கொடுக்கறதுன்னு கற்று தரவா என்ன? என்னம்மா சொல்லு, மாமாக்கு அதெல்லாம் அத்துப்படி, கற்று தரவா?
சி, போங்க மாமா, நீங்கள் ரொம்ப மோசம். தப்பு தப்பாக பேசுறீங்க. ஏங்க இப்படி பண்ணுறீங்க? விடுங்க. சரி, ரொம்ப டைம் ஆயிட்டு, கிளம்புமா.
என்ன பார்க்கிற? நினைவுகளை இம்சையாக்க நினைக்கிற. காற்றின் தாலில் கொலுசு கட்டி அனுப்புற காதலை.
என்னடி கிளம்பு கிளம்புன்னு சொல்லி இப்படி பெட்ல தள்ளி பிடிச்சிட்டு இருக்க? என்னடி?
எங்க எங்க கொஞ்ச நேரம் இருங்க. அந்த இடி இடி கொஞ்சம் குறையிட்டு போகலாம். எனக்கு பயமா இருக்குமா, ப்ளீஸ் ப்ளீஸ்மா.
இன்னும் இருக்க பிடிச்சிக்கடி. இடி நல்லா இடிக்குதுல்ல, இருக்க பிடிச்சிக்க.
ஏங்க, எனக்கு பயமா இருக்கு. ஐயோ, இந்த இடி எப்பதான் இடிக்கிறது நிப்பாட்டுங்க.
என்ன இடின்னா என்ன அவ்வளோ பயமா என்ன?
பின்ன இடின்னா எனக்கு ரொம்ப பயம் மாமா. இது எங்கள் அம்மா இருந்தால் எங்கள் அம்மா போய் பிடிச்சிப்பேனா? எனக்கு இடினா ரொம்ப பயம். ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. இப்போக்கி என்னை விட்டுட்டு போகாதீங்க.
என் செல்ல குட்டி, இவ்வளோ பக்கமாக நீனே வந்து இருக்கும்போது நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன்? போக மாட்டேன்டி என் தங்கம். இப்படி இருக்க இருக்கேன். ஏய் குட்டிமா, ரொம்ப இடி இடிக்குதுல்ல, இந்த இடிக்கு கொஞ்சம் ஒன்று தந்தின்னா கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குல்ல, பயம் இருக்காது இல்லை? அதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
ம்ஹும். அடி வாங்க போறீங்க மாமா. ம்ஹும், வேண்டாம். ஐயோ, இப்போதைக்கு என்னால் நிமிர்ந்து பார்க்க முடியாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இந்த இடியை பார்த்துட்டு.
சரிடாம்மா, நீ அண்ணாந்து பார்த்து கொடுக்க வேணாம், நானே கொடுத்துக்கிறேன்டி தங்கம்.
வேண்டாம் மாமா, விடுங்க.
இருடி, சரி வேண்டாம், விட்டுறவா?
இல்லை, வேண்டாம் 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 வேண்டாம். இடி இடிக்குதுல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இல்லை, இருக்க பிடிச்சிக்கோங்க.
குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி. நகருது நகருது உன் விரல் நகருது மோட்ச வழி தேடி. கடலலை தீ.